ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தான் உங்களுடைய ஸ்ரீ பேசுகிறேன். இன்றைக்கி சாம்பார் தான் வைக்க போகிறோம். எல்லாம் கலந்த காய்கறி போட்டு சூப்பரான அம்மா ஸ்பெஷலில் நம்ம சாம்பார் செய்ய போகிறோம். இந்த சாம்பார் வந்து மதியானம் லஞ்சுக்கு தான் ரெடி ஆகிட்டுருக்கு. நல்லா அதுக்கு துவரம்பருப்பு ஒன்றரை கிளாஸ் அளவு எடுத்து மஞ்சள், உப்பு, பெருங்காயம் போட்டு நல்லா மசிய வேக வச்சாச்சு. இதில் நெய்யும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா வேக வச்சாச்சு. இதில் தக்காளி ஒரு நாலு கட் பண்ணது, சாம்பார் பொடி ரெண்டு ஸ்பூனு, எல்லாம் கலந்த மிளகாத்தூள் அரை ஸ்பூனு நல்லா போட்டு ஃபைன் பேஸ்டில் அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அந்த கொதிக்கிற சாம்பாரில் இந்த ஃபைன் பேஸ்ட்டை நம்ம மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு நான் மிக்ஸ் பண்ணிடுறேன். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த மசாலா வந்து அரைச்சது இருக்கும் இல்லைங்களா, அது தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கலாம். சால்ட்டெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்றது டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இப்போ எல்லா காய்கறியும் எடுத்து இதில் போட்டுடுறேன். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது கத்திரிக்காய், கேரட்டு, முருங்கைக்காய். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சால்ட்டெல்லாம் கரெக்டாக இருக்கான்றது மறுபடியும் நீங்கள் ரீசெக் பண்ணிவிட்டு மறுபடியும் நல்லா குக் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி கல்லுப்பு தான் எடுத்திருக்கேன். நல்லா தலை தலைன்னு கொதிக்கட்டும். இது கொதிக்கிறதுக்காக நான் மூடி போட்டு குக் பண்ணுறேன். காயெல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் புளி தண்ணி வந்து நான் ரெண்டு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். புளி கரைச்சி வச்சு அந்த புளி தண்ணி எடுத்து நம்ம இதில் ஊற்றிடலாம். நான் இது சின்ன வெங்காயம் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கட்டுன்றதுக்காக நான் ஒரே ஒரு சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கோம். இந்த மாதிரி மூடி போட்டு குக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா தலை தலைன்னு கொதிக்கும். இந்த ஸ்டேஜில் புளி தண்ணி எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி ஊற்றிடுங்க. நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. புளி ஊற்றுனதுக்கப்புறமும் சால்ட்டெல்லாம் கரெக்டாக இருக்கான்றதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நல்லா தலை தலைன்னு கொ கொதிக்கி வரும் பொழுது நம்ம தாளித்து இறக்கிடலாம். இந்த மாதிரி மூடி போட்டு குக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், காயெல்லாம் நல்லா வெந்திருக்கு. இப்போது நம்ம ஒரு கடாயில் ஒரு சின்ன குழம்பு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை ரெண்டு கீற்று போட்டுடலாம். போட்டுட்டதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் வந்து நான் ஒரு ஆறு எடுத்திருக்கேன். ஆறுத்தையும் கட் பண்ணி இந்த மாதிரி போட்டுடலாம். காரத்துக்காக நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். பூண்டு ஒரு முழு பூண்டு உரலில் தட்டி வச்சதை நான் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிடுறேன்.
இந்த உரலில் வந்து தட்டி போடுற பூண்டு வந்து நல்லா வந்து ஒரு மணமாக இருக்கும் சாம்பாருக்கு. ஒரே ஒரு சின்ன வெங்காயம் கட் பண்ணதை நான் இந்த ஸ்டேஜில் போட்டு நல்லா ஒரு செவர ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் இதை வந்து அந்த கொதிக்கிற சாம்பாரில் எடுத்து நம்ம ஊற்றிடலாம். இப்போ நான் மொத்தமாக ஊற்றாமல் அங்கே இருக்க சாம்பார் எடுத்து இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் அப்படியே மொத்தமாக ஊற்றுறேன். இந்த மாதிரி ஊற்றுனதுக்கப்புறமே கொஞ்சம் கொதி ஒரு கொதி கொதிச்சது பிறகு கொத்தமல்லி தழை போட்டு இந்த மாதிரி இறக்கிடுங்க. இறக்கிட்டிங்கன்னா ஒரு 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 டூ மினிட்ஸ் வந்து மூடி வச்சுட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த கொத்தமல்லி தழையும் அந்த தாளித்த அந்த பூண்டோட மணமும் பெருங்காயம் வாசனை காயோட ஸ்மெல்லு துவரம்பருப்போட ஸ்மெல்லெல்லாம் சூப்பராக ஒரு யம்மியான ஒரு சாம்பார் ரெடி ஆகிடும். லஞ்சுக்கு இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இது வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.